வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வெறும் எட்டு பக்கம் வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு படிச்சா போதும். மினிமம் மூணுல இருந்து ஐந்து கேள்விகள் நேரடியா உறுதி அப்படின்றதுக்கு கடந்த பத்து வருஷ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல இந்த தலைப்புல எப்படியெல்லாம் கேட்கறாங்க, எந்த ஏரியாவை ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்றதுக்கு இங்க பாருங்களேன். ஒரு பேராகிராஃப் படிச்சுங்களா, அந்த பேராகிராஃப்ல கடந்த பத்து வருஷத்துல டிஎன்பிஎஸ்சில எப்படி கேட்டிருக்காங்க அதை நான் பாக்ஸ் கட்டியே கொடுத்துருக்கேன் ஒவ்வொரு லைனுக்கும். இப்போ சிறப்பு பெயர்னு இருக்குது, சிறப்பு பெயர்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருந்தாங்கன்னா அதை நான் பாக்ஸ் கட்டி கொடுத்துட்டேன். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். கன்ஃபார்மா டைரக்ட் கொஸ்டின் உறுதி. இதை மட்டுமே படிச்சா போதும் இந்த தலைப்புக்கு. அம்மா இது என்ன தலைப்பு, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்றது எல்லாமே இந்த வீடியோ எண்டில் சொல்றேன், ஃபுல்லாவே கவனிச்சுக்கோங்க. நம்ம பொதுத்தமிழ் சிலபஸ் குரூப் ஒருக்கு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. மொத்தம் ஏழு யூனிட்டாக பிரித்து ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எவ்வளோ கொஸ்டின் கேட்போன்னு டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க. அதில் ஏழாவது யூனிட்ல மொத்தம் பதினஞ்சு கேள்வி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா பலபலன்னு டாபிக் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க. அதில் ஊவே சாமிநாதர் ஐயர், அதுக்கப்புறம் தேவநேய பாவாணர், பாவலர் பெருஞ்சித்திரனார், ஜி போப், வீரமாமுனிவர், இந்த அஞ்சு தலைப்புக்கு தாங்க நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் இந்த ஜி போப் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பழைய புக்கில் தான் இருக்குது. வீரமா வீரமாமுனிவர் வந்து பார்த்தீங்கன்னாலும் பழைய புக்கில் தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஊவே சாமிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா புது புக்கில் என்னவோ இருக்குது, நூல்வேலி அளவுக்கு தான் இருக்குது. இதே பழைய புக்கில் அவருக்குன்னு ஒரு யூனிட்டே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இந்த தலைப்பை பொறுத்த வரைக்கும் புது புக்கும் பழைய புக்கும் சேர்த்து தான் படிச்சாகணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பழைய புக்கில் இருந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ எக்ஸாம்லையும் இது தொடர்ந்துச்சு. சரிங்களா? ரைட்டு. இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு உதாரணத்துக்குங்க பெருஞ்சித்திரனார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவர் எங்கெல்லாம் இருக்காரு, நைன்த்து ஓல்டு புக்கில் இருக்காரு. அதே மாதிரி சிக்ஸ்த்து நியூ புக்கில் தமிழ் கும்மி அப்படின்ற சாப்டர்ல இருக்காங்க. டென்த்து நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னை மொழியே அப்படின்ற சாப்டர்லையும் வராங்க. இப்போ மூணு புக்கில் இருக்காரா, மூணு புக்குத்தையும் எடுத்து அழகாக பெருஞ்சித்திரனாருக்கு நோட்ஸ் எழுதிட்டோம். எழுதிட்டு உங்களுக்கே தெரியும், இப்போ நைன்த் ஓல்டு புக்கில் இருக்குதான் டென்த்து நியூ புக்லேயும் சேமாக தான் இருக்குது. இப்போ நூல் இருக்குன்னா நூல் வந்து அவர் எழுதின நூல் வந்து புது புக்லேயும் பழைய புக்லேயும் சேமாக தான் இருக்கும். அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், இந்த மூணு புக்கில் இருக்கிறத அழகாக எழுதி வச்சுக்கிட்டு எதெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்குதோ அதெல்லாம் தூக்கி கடாச்சிட்டு அழகா ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இயற்பெயர், சிறப்பெயர், ஊரு, பெற்றோர்கள், அவருடைய காலம், அவர் நூல் என்னென்ன நூல் எழுதியிருக்காரு, இதழ்கள் அழகா பாருங்க. படிக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கிற மாதிரி தான். இதுல ரொம்ப முக்கியம் அவர் எழுதுகிற நூலும் அவர் நடத்தின இதழும். சரிங்களா? ஸோ அப்படியே வருவோம். இப்படி வரும்போது இப்போ பாருங்களேன், அதுக்கான நோட்ஸ் இவ்வளோதான். இவ்வளோதான் படிச்சாவே போதும், பெருஞ்சித்திரனார் முடிஞ்சிருச்சு. அதுல இந்த இயற்பெயர் அப்படின்றது பெருஞ்சித்திரனாருக்கு இயற்பெயர் துரை மாணிக்கம். சரிங்களா? இது பாருங்களேன், எத்தனை எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல துரை மாணிக்கம் என்பது இவரது இயற்பெயராகும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் போர்ல துரை மாணிக்கம் என்பது இவரது இயற்பெயராகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயிலர் எக்ஸாம்ல பாவலர் பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூ எக்ஸாம்ல துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்டவர் யாரு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஜஸ்ட் இயற்பெயரை நாலு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ கொஸ்டின் எப்படி கேட்கறாங்கன்னு தெரியுதா? அதுக்கப்புறம் அவருடைய சிறப்பு பெயர் பாவலரு அப்படின்றது அவருடைய சிறப்பு பெயர். இதை கூட ரெண்டாயிரத்தி பதினேழு ஜெயிலர் எக்ஸாம்ல வந்து பாருங்களேன், பாவலரு என்று அழைக்கப்படுபவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ஈஸி, கண்ண முடின்னு சொல்லிடலாம். பாவலர் பெருஞ்சித்திரனார் தான் நம்ம சொல்லுவோம். ரைட்டு. அதுக்கப்புறம் அவருடைய ஊர் அப்படின்னு சொல்லிட்டு சேலம் மாவட்டம் சமுத்திரம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது கூட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா பாவலர் பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் எதுன்னு கேட்டு வச்சிருக்காங்க. சூப்பர்ல. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியம் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய நூல். அவரோட நூல் வந்து பார்த்தா இந்த கனிச்சாறு, கொய்யா கனிலாம் இருக்குது இல்லையா, இதுக்கு ரிலேட்டடா ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர் எக்ஸாம், ஆல்ரெடி ஒரு குரூப் ஃபோர் எக்ஸாம் பார்த்தோம், இது ரெண்டாவது குரூப் ஃபோர். பாவலர் பெருஞ்சித்திரனார் படைப்புகளில் இல்லாத ஒன்றுன்னு கேட்டாங்க. கொய்யா கனி, கனிச்சாறு, நூறு ஆசிரியம், இதெல்லாம் அவர் எழுதுனது. இது வந்து இல்லை. புரியுதுங்களா? தெளிவா புரியுதுங்களா எப்படி கேட்கறாங்கன்னு? நெக்ஸ்ட் பாருங்க, துரை நூறு ஆசிரியம் என்ற கவிதை நூலின் ஆசிரியர் யாருன்னு ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்ல கேட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோர், இது ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் பாரு. அதுக்கப்புறம் வந்து கொய்யா கனி அப்படின்ற நூலோட ஆசிரியர் யாருன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜெயிலர் எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூலையும் நூலை பத்தி கேட்டிருக்காங்க. தெளிவா புரியுதுங்களா? சூப்பர். அதுக்கப்புறம் இதழ்கள். அவர் இதழ்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேன்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம், இந்த மூணு இதழ்கள் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா உலகத் தமிழருடைய தமிழ் உணர்வை தூண்டி விட்டாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, உருவாக்குனாரு அப்படிலாம். ஸோ இதுக்கு ரிலேட்டடாக வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாம்ல கூட கேட்டு வச்சிருக்காங்க, உலக தமிழனின் தமிழ் உணவை உருவாக்கிய பெருஞ்சித்திரனார் இதழ்கள் யாவை அப்படின்னு. புரியுதுங்களா? சூப்பர். ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் ஃபைவ்ல கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் செவன்ல கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூல கேட்டிருக்காங்க, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. செம சூப்பர். தெளிவா புரியுதுங்களா? அவ்வளோதாங்க. இப்போ பெருஞ்சித்திரனார் வேலை இப்போ நான் படிக்கும் போதே முடிஞ்சு போச்சு. நீங்க இப்பயே படிச்சு முடிச்சுட்டு இருப்பீங்க. அழகா ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுங்க. ஒரு சின்ன பாக்ஸ் தான் அவரை பத்தி இருக்குதே, மொத்தமா டீட்டெயில், புது புக்கு பழைய புக்கு எல்லாத்தையும் சேர்த்து கரெக்டா. இதே பாணியில தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தேவநேய பாவாணரும் எடுத்திருக்கோம்.
தேவநேய பாவாணர் வந்து எயித்து ஓல்டு புக்கில் இருக்காரு. சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். ஓல்டு புக்கில் இருக்கத்தான் ஓல்டு புக்கில் இருக்கத்தான் நிறைய வாட்டி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோரில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டா இருபத்தி நாலு குரூப் ஃபோர்லேயே கேட்டு வச்சிருந்தாங்க. சரிங்களா? ஸோ அவருடைய ஃபுல்லாக பாருங்க, ஒவ்வொரு பேராகிராஃப் படிக்கும் போதும் அதுக்கு ரிலேட்டடாக கேட்டிருந்தா நான் பாக்ஸ் கட்டியே கொடுத்துருப்பேன். யாருமே இவ்வளோ ஒர்த்தபுளாக நோட்ஸ் கொடுக்கவே மாட்டாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் இப்படி வச்சு கொடுக்கவே மாட்டாங்க. நோட்ஸும் ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷினும். சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து பாருங்க, அழகாக முடிச்சிட்டோமா. இது ஃபுல்லாக பழைய புக்கு தாங்க. இது வரைக்கும் நிறைய இருக்குது இவரை பற்றி, கண்டிப்பாக இவரை பற்றி கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு டென்த்து நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பெருஞ்சு இது யார் இவர், தேவநேய பாவாணர். எஸ், அவரை பற்றி நூல்வேலி இருக்குது, அதையும் கொடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. எட்டு பக்கத்து வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே கொடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு முக்கியமானவங்க. ஒன்று பெருஞ்சித்திரனார் இல்லை தேவநேய பாவாணர் இல்லாத ஒரு கொஷினே இல்லை. நீங்கள் கடந்த பத்து வருஷம் குரூப் ஒரு கொஷின் எடுங்களேன், எந்த எக்ஸாம் எடுத்தாலும் இவங்க ரெண்டு பேரில் ஒரு கொஷின் கன்ஃபார்ம். ஓகேவா? நெக்ஸ்ட் தமிழ் தாத்தா உவேசா. உவேசா பற்றி உங்களுக்கே தெரியும், அது எந்த அளவுக்கு முக்கியத்துவமானவர்னு. மோஸ்ட்லி குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து உவேசாவை பற்றி ஒரு கேள்வி ரெகுலராகவே கேட்பாங்க. ஸோ அதுக்கு பாருங்களேன், நான் சிக்ஸ்த்து ஓல்டு புக்லேருந்து எடுத்திருக்கேன். எல்லாமே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே ஹைலைட் பண்ணி கொடுத்துட்டேங்க. சரிங்களா? அதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் கீழே கொடுத்துருக்கேன் வித் ஆன்சரோட. நீங்கள் அதை படிச்சுட்டு இதை ஒர்க் அவுட் பண்ணுங்கள். சரி, இதை ஓல்டு புக்கு மட்டும் படித்தா போதுமான்னு நீங்கள் கேட்டால் தவறு. நீங்கள் கண்டிப்பாக லெவல்த்து புக்கில் இருக்கிற நியூ புக்கில் இருக்கிற கொஷினும் படிக்கணும். ஏன்னா இது வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் குரூப் ஃபோரில் கேட்டாங்க. ஸோ இப்படி பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நூல் வெளியில் இருக்கிறது கொடுத்துருக்கேன். ரெண்டாயிரத்து பாருங்க, தோருக்கு பாருங்க. ஸோ நான் அதையும் ப்ரூஃப் ஃபஸ்ட்டு எல்லாமே கம்ப்ளீட்டாக ப்ரூஃப் கொடுத்துட்டேன். ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க, புலமை பெருங்கடல் என்று அழைக்கப்படுவர் யாரு அப்படின்னு கேட்டாங்க, உவே சாமிநாதன். ஸோ இவரை இந்த புலமை பெருங்கடல்ன்றது பழைய புக்கில் இருக்காது, புது புக்கில் நூல் வெளியில் தான் இருக்கும். சரிங்களா? அதுவும் நாங்கள் கொடுத்து வச்சிருக்கேன். இந்த பாருங்க, அதை ஹைலைட் பண்ணிட்டு பாருங்க. இந்த sorry eleventh book sorry twelve twelve eleventh புக்குன்னு சொல்லிட்டேன், சாரி டுவெல்த்து புக்கில் பண்டைய பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் அப்படின்ற சாப்டர்ல வராரு. சரிங்களா? மன்னிச்சுக்கங்க, நான் லெவல்த்துன்னே சொல்லிட்டு டுவெல்த்து. ஓகேவா? ரைட். அதுக்கு தான் நான் இங்கே நானே தப்பாக சொன்னாலும் நோட்ஸில் பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் தான் அது இருக்கு பாருங்க, புலமை பெருங்கடல் அப்படின்னு. ஸோ அதுதான் கேட்டு வச்சுருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில். மற்றது நம்ம புது புக்கில் எங்கெல்லாம் வந்து ஊஎஸ்ஆ வராரோ எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சி நோட்ஸாக கொடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. அடுத்துக்கு அடுத்ததா மிக முக்கியமானது ஜி போப் வீரமாமுனிவர். இவங்களை பற்றி கொடுங்க. ஜியு போப்பே ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க, வீரமாமுனிவர் ஒரு கொஸ்டின் இருக்கும், மூணு கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க. ஏன் நாலு கூட ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு நினைக்கிறேன், அது எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. பட் குரூப் ஃபோரில் வந்து நாலு கேள்வி இவங்க ரெண்டு பேர் கேட்டு வச்சிருந்தாங்க. பட் இங்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்முங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜி போப் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்காருன்னா லெவல்த்து புக்கில் படைப்பாக்க உத்திகள் அப்படின்ற சாப்டரில் லாஸ்ட் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சான்றோர் சரித்திரம்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அதில் ஜி போப் வராரு. ஓகேவா? பட் வேற எங்கேயுமே கிடையாது. எயித்து ஓல்டு புக்கில் மட்டும்தான் ஜி போப் வந்து டீட்டெயிலாக ஒரு யூனிட் கொடுத்து வச்சிருக்காங்க. ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் இதே வீரமாமுனிவர்னு எடுத்துக்கிட்டா தேம்பாவணி அப்படின்ற டென்த்து புக்கில் இருக்கிற சாப்டரில் வீரமாமுனிவர் வராரு. அதில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அவரை பற்றி டீட்டெயில். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வளர்த்த சான்றோர்கள்னு எயித்து ஓல்டு புக்கில் இருக்கும். அதில் வந்து இவரை பற்றி இருக்கும், அதை பார்த்துங்க. கூடவே குன்னக்குடி அடிகளார் கூட இருப்பார். சரிங்களா? ரைட்டு. பட் இதெல்லாம் நீங்கள் தேடி தேடிலாம் படிக்க வேணாம். நான் என்ன பண்ணிட்டேன்னா புது புக்கு பழைய புக்கு எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதுவும் அதே மாதிரி தான். வீரமாமுனிவர் எடுக்கிறீங்களா, மிக முக்கியமான பாயிண்ட்ல எக்ஸாம் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் இருந்தால் அது இதாக கூட வச்சு கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ அவர்களோட நூல், இந்த நூல் தாங்க ரொம்ப முக்கியம். அந்த நூல் வந்து வீரமாமுனிவரை பொறுத்த வரைக்கும் நூல் தான். அதே பாருங்க, எங்க ஏகப்பட்ட எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாமு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோரு, ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோரு, அதுக்கப்புறம் பாருங்க எல்லாம் குரூப் ஃபோராக இருக்குது பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் டூ, ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் டூ, ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் த்ரீ ஏ எக்ஸாமு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு group two group group four. Sorry, கொஞ்சம் வேகமாக படிக்கிறது தப்பாக பேசுகிறனோ? இல்லை இல்லை, நான் மாற்றி இது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரு, ஒரு எக்ஸைட்மெண்ட்டுங்க, எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு group four exam. So group ஃபோரில் தொடர்ந்து கேட்டு வச்சுன்னு இருந்தாங்க. எல்லாமே நூல் ரிலேட்டடாக தான். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததான் அப்படியே கீழே வருவோம். வந்தீங்கன்னா ஜி போப். ஜி போப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பழைய புக்கில் தான் அதிகமாக இருக்குது. மோஸ்ட்லி எல்லா டேட்டாவும் கலெக்ட் பண்ணி ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க, பதினாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்லேயும் கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு ரிலேட்டடாக கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக பாக்ஸ் கட்டி கொடுத்தாச்சு. மொத்தம் இருபது பக்கங்க, கரெக்டாக முடிஞ்சிருச்சு. இருபத்தோரு பக்கம் வருது. மொதல் பக்கத்தில் எல்லாம் அந்த இதுதான் இருக்குது, சிலபஸ்ஸு நேம்ன்றதால அது ஒரு பக்கம் விட்டேன். ஸோ இருபது பக்கம். ஓகேவா? ஸோ இருபது பக்கத்தில் ஓல்டு கொஷின் தான் நிறையவே இருக்குது. நோட்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. உக்காந்து நீங்கள் படிச்சீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்தில் போதும், நோட்ஸ் படித்து முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் கொஷினை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். ஆன்சர்லாம் ஹைலைட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க, கம்ப்ளீட் நோட்ஸ் ரெடி பண்ணியாச்சு. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடியே இந்த யூனிட் செவனில் திருக்குறள் ஒரு நோட்ஸ் கொடுத்தோம். அதுக்கப்புறம் இந்த நாலடியார் நான்மணி கடிகைலாம் வருது அறநூட்கள், அதுக்கு ஒரு நோட்ஸ் கொடுத்தோம். இது மூணாவது நோட்ஸ். ஈஸியாக அந்த செவன்த் யூனிட் அப்பப்போ நான் முடிச்சிருவேன். சரிங்களா? ரைட்டுப்பா. இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. வந்தீங்கன்னா P D F அப்படின்னு வச்சிருக்கோம், பிடிஎஃப்னு இருக்கும். அங்கே இருக்கும் ஒரு லிங்க், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது.
அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. செகண்ட், சரிங்களா? பதினஞ்சு பதினாலு பதிமூணு ஓடும். பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணீங்கன்னா டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இதுக்கு ரிலேட்டடாக நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து ஆன்லைன் டெஸ்ட்டாக நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். இதை படிச்சுட்டு அந்த டெஸ்ட்டு அட்டன் பண்ணால் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதாங்க. இந்த டாபிக் தூக்கி போட்டு அடுத்த டாபிக் போயிடலாம். எனக்கு தெரிஞ்ச யூனிட் செவனில் இன்னும் ஒரு நோட்ஸ் கொடுத்தா கம்ப்ளீட் ஆகிடும் தான் நினைக்கிறேன். பார்ப்போம். ஏன்னா அது சில இது பொறுத்து தான் இருக்குது, கண்டென்ட்டை பொறுத்து தான், சரிங்களா? ஸோ அல்ல ஆனால் ஷூராக சொல்லிடலாம், இன்னும் மினிமம் ஒன்றுலேருந்து ரெண்டு நோட்ஸ் பார்த்தா நம்ம யூனிட் செவனை முடிச்சிடலாம் தமிழில், சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.